வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. கண்ணன் பல்லவிக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு மேலே அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கல. அதனால ஜோசியரை வர வச்சு இவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு தாலி பிரித்து கோக்கணும், அதுக்கும் நேரம் பார்க்க சொல்கிறாங்க. ஜோசியரை பார்த்துட்டு சொல்கிறாரு, நாளைக்கு நல்ல நேரம் இருக்குது, நீங்கள் செஞ்சிடுங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. விஸ்வநாதன் பார்வதி கிட்ட சொல்கிறாரு, இது எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு பண்ணிட்டு. அந்த நேரத்தில் கிருஷ்ணவேணி வந்துட்டு விஸ்வநாதன் கிட்ட சொல்கிறாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு தாலி பிரித்து கோக்குறல, ஒரே நேரத்தில் தானே அஜய்க்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம் ஆகுது, அதனால் அவங்களும் சேர்த்து செஞ்சிடலாமான்ட்டு கேட்குறாங்க. அவர் எதுவுமே வாய் திறக்காத அமைதியாக போய்ட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு மற்றவங்களாம் ஷாக் ஆகுறாங்க, என்ன இவர் இப்படியே போயிட்டாருன்ட்டு, அதுக்காக அப்படியே விட்டுட முடியாதுன்ட்டு கிருஷ்ணவேணியோட அம்மா சொல்கிறாங்க. சாமியை பார்த்து எல்லாரும் நல்லதாக நடத்த வைக்கணுன்ட்டு கிருஷ்ணவேணியோட மாமியார் ருக்குமணி பாட்டி சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு இவங்க அஞ்சலி அஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரெண்டு பக்கம் விசாரிச்சுக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் தான் கல்யாணம் ஆச்சு, ரெண்டு பேருமே புது ஜோடி தான், அதனால் இவங்களுக்கு தாலி பிரித்து கோக்க போகிறாங்க, கோயிலில் வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் உங்களுக்கு தாலி பிரித்து கோக்குற மாதிரி நீங்களும் கோயிலுக்கு வாங்கன்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க, நீங்கள் பண்ணி வைக்கிறீங்களான்ட்டு. எங்கடா இருக்கிற சூழ்நிலை நாங்கள் பண்ணி வைக்க முடியும்ன்ட்டு, நாங்கள் வந்தாக்கா அப்பா அங்கே சண்டை போடுவார், பிடிக்காத அப்பாவுக்கு சொல்லும்போது அப்படியே வந்துட முடியாது, அவனுக்கு உன் மேலே பாசம் இருக்குது, இருந்தாலும் வீம்பில் விட்டு கொடுக்க மாட்டேன், அதனால் நீங்களும் அங்கே வாங்க, அங்கே வந்தீங்கன்னாக்கா அப்பப்போ அவனோட எதிரில் வந்தீங்கன்னா தான் அவனோட மனசு மாறும், அது இது ஒரு சான்ஸ் கிடைக்கணுன்ட்டு சொன்னோன்னே சரின்ட்டு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, அப்பா கிட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு சொன்னோம்னா அவர் ஒத்துக்க மாட்டார், அவருக்கு தெரியாது தான் போகணுன்ட்டு இவர் சொல்கிறாரு. அவங்க அமைதியாயிடுறாங்க. அர்ஜுன் கத்திக்கிட்டே வராரு. வந்துட்டு பார்வதி கூப்பிட்றாரு. அவங்களும் வந்து நிற்கிறாங்க, மற்றவங்களும் நிற்கிறாங்க. பார்த்து இவர் சொல்கிறாரு, முக்கியமான ஒரு ஃபைல் வச்சுருந்தேன், எங்கே காணோன்னுட்டு. அங்கே தான் அங்கே இருந்ததுன்ட்டு. அங்கே தான் இருந்தது, நான் தான் எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன், காணோம், இப்போ எங்கே போச்சு அந்த ஃபைல், எனக்கு வேணும்ன்ட்டு அவர் கோவப்படுறாரு. இவங்களும் போயிட்டு தேடிட்டு வந்துட்டு காணுங்க அதுன்ட்டு ரெண்டு பேருமே சொல்லிக்கிறாங்க. ஆமாம், இல்லைனாக்கா இங்கே எங்கேருந்து வெளியே போச்சு, அது தானே எப்படி வெளியில் போயிருக்காது, முக்கியமான ஃபைலு, அதை எடுத்துன்னு போய் கொடுத்தா தான் நான் பணம் வாங்க முடியும், டெண்டர் எடுத்ததில்ல, இப்போ நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் டெண்டர் எடுத்து செஞ்சோம் இல்லையா, அந்த ஃபைல் அது, அதை எடுத்துன்னு போய் கொடுத்தா தான் பணம் வாங்க முடியும், இப்போ அது வேணும் வேணும்ன்ட்டு இவர் கோவப்பட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. தெரியலன்ட்டு இவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த பக்கமாக பல்லவி வராங்க. பல்லவி கிட்டே இவர் வந்து கேட்குறாரு, அந்த ஃபைல் எங்கன்ட்டு. எந்த ஃபைலுன்ட்டு உனக்கு தெரியாதா, எல்லா ஃபைலும் உனக்கு தெரிஞ்சிருக்குமே, எந்த ஃபைல் எங்கே வச்சிருக்க, எடுத்துன்னு வந்து கொடுத்துரு, இல்லாட்டி நான் சும்மா இருக்க மாட்டேன், அந்த ஃபைல் முக்கியன்ட்டு அவர் கேட்குறாரு. எந்த ஃபைலும் நான் பார்க்கல, எடுக்கல, எனக்கு தெரியாதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. எடுத்திருந்தா கொடுத்துருமான்ட்டு மற்றவங்களும் சொல்கிறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க. இவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க இவங்க. அந்த ஃபைலை கொடுத்தாச்சு, நான் சும்மா இருக்க மாட்டேன், உன்னை பற்றி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அதனால அதை எடுத்துன்னு வந்து கொடுத்துரு, இல்லாட்டி உன்னை நிரந்தரமாக உங்கள் அப்பா வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுடுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் வரவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நீங்கள் எங்கள் அப்பா வீட்டிலே கூட்டிகிட்டு போய் விட்டுடுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த ஃபைலை நான் எடுக்கல அப்படின்ட்டு இவங்க தாலி மேலே சத்தியம் பண்ணிட்டாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துல விஸ்வநாதன் வந்து நிற்கிறாரு. என்னடா பிரச்சனைன்னுட்டு ஃபைலை காண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ தான் நான் அந்த ஃபைலை எடுத்துன்னு போயிட்டு நான் கொடுத்துட்டு வந்தேன், அந்த பக்கம் ஒரு வேலையாக போனேன், எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது இது கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டோன்னே ஃபைல் இல்லைன்ட்டு பல்லவி தான் எடுத்துருப்பான்ட்டு இவன் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான்ட்டு, ஏன்டா என்கிட்ட ஒரு பேச்சு கேட்டிருக்கலாம், அதை விட்டுட்டு எதுக்காகடா எதுவுமே தெரியாமல் மற்றவங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போறாரு. இவங்களாம் ஷாக் ஆகுறாங்க. பல்லவி வந்து உட்காந்து அழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் கண்ணன் வந்து உட்காராரு. இவங்க அழுகுறாங்க. எல்லாரும் தான் அப்படி சொன்னாங்கன்னா நீங்களும் அப்படி சொல்லிட்டீங்களான்ட்டு என்ன பண்ணுறது, நீ முதல்ல அந்த மாதிரி பண்ணி வச்ச வேலையினால மற்றவங்களாம் சந்தேகப்படுறாங்க, நானும் அந்த மாதிரி சொல்லிட்டேன், நீ எடுக்கலான்ட்டு எனக்கு இப்போ தானே தெரியுது, இதுக்கு மேலே நான் உன்னை நம்புறேன்ற மாதிரி இவர் அவங்கள சமாதானப்படுத்துறாரு, மன்னிப்பும் கேட்குறாரு. சரி நீ போயிட்டு மேலே படுத்துக்க சொன்னோன்னே இவங்களாம் வந்து மேலே படுக்கிறாங்க. அப்போ இவங்க நினைக்கிறாங்க இதுதானே ஆரம்பம், இதே மாதிரி அழுது அழுது சாதிச்சு நாடகம் போட்டு இவங்க எல்லாரையுமே நான் மாத்துறேன், அதே நேரத்தில் ஒன்றை வச்சே உன்னை என் பக்கம் இழுக்கிறான்ட்டு அதுக்கப்புறம் உன்னை வச்சு இந்த வீட்டை எப்படி என் குடும்பத்தை ஆட்டி வைக்கிறேன் பாருன்ட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.